அவங்க செஞ்சா பாசிசம் நீங்க செஞ்சா மாநிலத்தை ஆள்பவர்களை கேள்வி கேட்டால் எங்களுக்கு சங்கி என்று பெயர் சூட்டுவார்கள் மத்தியில் ஆள்பவர்களின் மக்கள் விரோத செயல்களை எதிர்த்து எழுதினால் எங்களை சொம்பு என்று அழைப்பார்கள் தமிழ்நாட்டு அரசியல் ஜல்லிக்கட்டில் இளங்கன்றாக துடிப்புடன் நுழைந்த நுழைந்திருப்பவர் இவர் சினிமாவைப் போலவே அரசியல் தளத்திலும் பெரும் இளைஞர் கூட்டத்தை வசீகரித்து வருபவர் இவர் மத்தியில் ஆளும் கட்சியை கொள்கை எதிரி என்றும் மாநிலத்தில் ஆளும் கட்சியை மாநிலத்தில் ஆளும் கட்சியை அரசியல் எதிரி என்றும் தெளிவாக அறிவித்துவிட்டு இருவருடனும் ஒரே நேரத்தில் மோதுவதற்கு பெரும் துணிச்சல் வேண்டும் அதை செய்திருப்பவர் இவர் தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இனிப்பு என்றால் அது தான் இப்போதெல்லாம் குழந்தைகளுக்கு கூட பாயசம் கொடுக்கும் போது ஞாபகம் வரும் வார்த்தை பாசிசம் செஞ்சா பாசிசம் நீங்க செஞ்சா பாயசமா என்று அவரது வைரல் பேச்சுடன் தன் கட்சியின் முதல் மாநாட்டில் முழக்கம் எழுப்பி அதன் பின் முதல் பொது நிகழ்ச்சியாக விகடனின் மேடைக்கு வந்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன் தனது கட்சியின் கொள்கை தலைவர்களில் ஒருவராக டாக்டர் அம்பேத்கரை அறிவித்திருக்கும் இவர் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூலை வெளியிட மிகவும் பொருத்தமானவர் இந்நூலுக்கு பங்களிப்பு செய்த எழுத்தாளர்கள் கலைஞர்கள் அம்பேத்கரின் பாதையில் பயணித்தவர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன் இங்கு கூடியிருக்கும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் விடுதலைச் சிறுத்தை கட்சியினர் விகடனை வாசகர்களிடம் அன்றாடம் எடுத்துச் செல்லும் எமது விநியோகஸ்தர்கள் விளம்பர அன்பர்கள் நலன் விரும்பிகள் எங்களை தொன்னூற்றி எட்டு வருடங்களாக வழிநடத்தி வரும் என் உயிரிலும் மேலான விகடன் வாசகர்கள் அண்ணல் அம்பேத்கரை வாசிப்பவர்கள் நேசிப்பவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன் ஏன் விகடன் இந்த நூலை வெளியிடுகிறது என்ற கேள்வி சிலருக்கு இருக்கக்கூடும் அண்ணல் அம்பேத்கரின் வாழ்க்கையை வரலாற்றை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே தொடராக வெளியிட்டது விகடன் அம்பேத்கரின் பாதையில் நடக்கும் அத்தனை செயல்பாட்டாளர்களையும் வெளிச்சம் வெளிச்சம் போட்டு காட்டி அவர்களுக்கு உண்டான மேடையை அமைத்துக் கொடுத்திருக்கிறது விகடன் சமூக நீதி சமத்துவம் என்பதே விகடன் கடைப்பிடிக்கும் இதழியல் அறத்தின் அடிப்படை மாநிலத்தை ஆள்பவர்களை கேள்வி கேட்டால் எங்களுக்கு சங்கி என்று பெயர் சூட்டுவார்கள் மத்தியில் ஆள்பவர்களின் மக்கள் விரோத செயல்களை எதிர்த்து எழுதினால் எங்களை சொம்பு என்று அழைப்பார்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி தவறு செய்யும் அத்தனை பேரும் எங்களை எதிர்க்கிறார்கள் என்பதே விகடனுக்கு கிடைத்திருக்கும் நற்சான்று என நம்புகிறேன் தொடர்ந்து மக்கள் பக்கமே இருக்கிறோம் என்பதற்கும் இதுவே சாட்சி தலித்துகளுக்கு தலைவர் பதவி ஒதுக்கப்பட்ட கீரிப்பட்டி பாப்பாப்பட்டி தேர்தல் நடைபெறாத அவலமாக இருக்கட்டும் இரட்டைக் நடைமுறையாக இருக்கட்டும் வேங்கை வயல் கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் குடிக்கும் தண்ணீரில் மனிதக் கழிவை கலந்த கொடூரமாக இருக்கட்டும் தலித் மாணவன் கல்வி பெறுவதை பொறுக்காமல் அந்த இளைஞனை வெட்டி சாய்க்க முயன்ற நான்கு நேரி கொடுமையாக இருக்கட்டும் சுடும் உண்மைகளை சுட்டிக்காட்டி தீர்வு தேடும் முதல் குரலாக விகடனின் குரல் இருந்து வருகிறது இருந்தும் வரும்